திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆரண்ய சுந்தரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில எண்பத்தி ஓராவது திருப்பதிகம் கீழைத்திருக்காட்டுப்பள்ளி, திருமுறை ஒன்று, ஐந்தாவது திருப்பதிகம். இந்த பதிகம் வந்துங்க ஒரு அற்புதமா சுவாமி வந்து இந்த வர்ணனைகள்லாம் ரொம்ப அருமையா சொல்றாங்க. இந்த கீழை திருக்காட்டுப்பள்ளிங்கிறது திருவெண்காடு அருகிலே இருக்கக்கூடிய நம்ம சீர்காழி திருவெண்காடு அதன் அருகிலே இருக்கக்கூடிய கோவில் தான் கீழைத்திருக்காட்டுப்பள்ளி. சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம். சுவாமி பானம் ரொம்ப அழகு அழகு நிறைந்தது. ஒரு இரண்டரை அடி உயரம் இருப்பார். நல்லா அகலமா ஒரு நல்லா கம்பீரமான திருமேனி, சதுராவுடையாரோட நல்லா இருக்கக்கூடிய பெருமான். அப்படி பண்ணால் ஒரு பெரிய விழாக்கள்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல பூசைகள் ஒன்று நல்லா சிறப்பாக நடந்து வருகிறது. திருச்சிற்றம்பலம். செய்யருகே புனல் பாய ஓங்கி செங்கயல் பாய சில மலர்த்தேன். செய்னா வயலு, அந்த வயல் எல்லாத்திலும் நீர் நிரம்பி பாயுது ஓட, அதிலே அந்த மீன்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில அந்த மீன் துள்ளும் பொழுது மலர்களுடைய தேன்களும் அங்கு வடியுதான். அப்படிப்பட்ட ஒரு வளமான ஒரு பதி. கை அருகே கனி வாழை இன்று, அப்படி கையை தூக்குனாலே அந்த வாழையினுடைய பழம் வந்து அப்படி கை கிட்ட இருக்கான். அந்த அளவுக்கு வாழை குலை தள்ளி கீழே வரல இருக்கு. காணல் எல்லாம் கமல் காட்டுப்பள்ளி, அந்த இடமெல்லாம் அந்த இருக்கக்கூடிய அந்த பகுதி எல்லாமே ஒரே மனமா இருக்கான். அப்படி ஒரே காட்டுப்பள்ளி. பை அருகே அழல் வாய அவை வாய் பாம்பு அணையான், அது யாரு? பாம்புல படுத்திருக்கக்கூடிய திருமால். பனை தோழி, பனைங்கிறது இங்கு மூங்கில், மூங்கில் போன்ற தோலுடைய பாகமுடைய உமையை வைத்திருக்கக்கூடிய பெருமான். மெய் அருகே உடையானை, தன்னுடைய திருமேனியில ஒரு பாகமாக நாராயணரை இடர்பாகம் தந்தார் போலும் அப்பர் பெருமான் வாக்கு. உமையோடு உமையைக்கும் தன்னுடைய திருமேனியிலே ஆரறிவார் அண்ணல் அகலமும் நீளமும், யாரால் அறிய முடியும்? எத்தனையோ உயிர்கள் சென்று அடையுது. அதுபோல விண்டவர் ஏறுவர் மேல் உலகே, விண்டவர்னு அந்த பற்று எல்லாத்தையும் விட்டுட்டவங்க, பெருமான் பற்று தவிர வேறு பற்று எதுக்கு இல்லை அப்படிங்கிற உணர்வுல வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு நேரா மேல் உலகு, மேலோர்க்கு மேலோன்னு இருக்கக்கூடிய சிவலோகத்திலே சேர்வர். திரைகள் எல்லாம் மலரும் சுமந்து, திரைன்னா அந்த காவிரியினுடைய அலைகள் எல்லாம் அங்கெல்லாம் மலர்களை சுமந்து வருதான் அந்த காவிரி. செழுமணி, அது மட்டுமல்ல நல்ல மணி முத்து பொன் இவை எல்லாத்தையும் சேர்த்து கரையெல்லாம் அணி சேர்த்து, கரைகளெல்லாம் நல்லா அழகாக சேர்த்து உறிஞ்சி அப்படியே உராய்ந்து காவிரி கால் பொரு காட்டுப்பள்ளி, அப்படி வளம் குடிக்கூடிய காட்டுப்பள்ளி.
அதான் திருக்காட்டுப்பள்ளிங்கிறது வேறு, இது வந்து காட்டு கிளை திருக்காட்டுப்பள்ளிங்கிறது வேறு. இரண்டுமே நல்ல வேறுபாடு தெரியும். அது திருவையாறு அருகே இருக்கக்கூடியது, இது சீர்காழி அருகே இருக்கக்கூடிய காட்டுப்பள்ளி. உரைகளெல்லாம் உணர்வு எய்தி, அது என்ன உரைகள் அப்படின்னா, உரைப்பார் உரை உணர்ந்து உள்கவல்லா தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் நான் சுந்தர சொன்னார் இல்லையா. அதை உரைப்பார் உரை உணர்ந்து உள்கவல்லா தங்கள் உச்சி. என்ன உரைனா திருமுறை தான் நமக்கு உரை. அது உணர்வு பூர்வமாக எய்தி சொல்லணுங்கிறார். அதான் உரைகள் எல்லாம் உணர்வு எய்தி நல்ல உத்தமராய் உயர்ந்தார். உத்தமன் இப்படிப்பட்ட ஒரு நல்லொழுக்கம் உடையவராக எல்லாரும் வாழக்கூடிய நிலைதான் இந்த திருமுறை கொடுக்கிறது. உலகில் அறவமெல்லாம் அறையார்த்த செல்வார்க்கு, இந்த பாம்பை வந்து இடுப்பிலே கட்டியிருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஆட்செய அவனுக்கு அடிமைப்பட்டு தொண்டு செய்ய வல்லவர் அல்லல் அறுக்கலாமே, அவங்களுக்கு துன்பமும் கவலையும் துயரமும் இல்லாம போயிடும் நீங்களாம். தோல் உடையான் புலித்தோலை உடையவர். வண்ண போர்வை நான், அந்த கரிய நிறமான யானையினுடைய போர்வையாக போத்திருக்கார். சுண்ண வெந்நீர் துதைந்து இலங்கு நூல் உடையான், நல்ல திருநீரில துதைந்த மேனியிலே அந்த அந்த நூல் முப்புரி நூலையும் ஒன்பது பிரி போடணும் சுவாமிக்கு, அந்த நூலையும் உடையான். இமையோர் பெருமான், இமையோருக்கெல்லாம் தலைவன். நுண்ணறிவால் வழிபடும் வழிபாடு செய்யும் கால் உடையான், கால்னா திருவடி. நல்ல நுண்ணறிவு கூர்த்த மெஞ்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தில், அந்த கருத்தளவுக்கு இறைவன் வந்து அருள் செய்கிறார். நுண்ணறிவு நூலறிவே ஆகுமாம் நுண்ணறிவு அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர். அந்த நூல் நம்ம படிக்கக்கூடிய படிப்பு எதை பொறுத்தோ அதை பொறுத்து தான் நம்முடைய கூர்மையான அந்த ஞானம் வரும். அதை நல்ல நூல்களையே படிக்கணும். அந்த கண்ட கழுதையெல்லாம் கொண்டு போய் இந்த வீடியோ இதில் வாட்ஸ்அப்பு அது இதில் போய் என்னென்னத்தையோ ஜனங்க போய் சாகுது. ஆனால் இதை நல்லா பயன்படுத்தணும்னு சொன்னால் நல்ல வழிக்கு வந்துடலாம். இல்லைன்னா இதனால நமக்கு ரொம்ப பிரச்சனை தான் வரும். கால் உடையான் கரிய கண்டன், கரிதாய கண்டன் நீலகண்டன். காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி, பலராலும் எல்லாராலும் ரொம்ப ஆசையா போய் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட காட்டுப்பள்ளி மேலுடையான், அங்கேயே இருக்கக்கூடிய பெருமான். இமையாத முக்கண், கண் இமைக்காத கூடிய மூன்று கண்ணுடையவர். மின் அது என்ன அர்த்தம்னா, எப்போதும் அப்பா வந்து நம்மளை காக்கும் எம் காவலனாய் அப்படியே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாள். அப்படி அப்படி இமைக்கிற போது கூட நம்ம மற நம்ம மறந்துட்டு தான் இருப்போம். அவர் நம்ம இயல்பாக இமைக்கிற நேரமும் நம்மளை வந்து மறக்க மாட்டார். அவர் நெஞ்சில் நம்ம அப்படியே நம்மளுக்கு காக்கும் காவலனாவே இமைப்பொழுது கூட தவறாது செய்துட்டு வர்றார் ஐயா நமக்கு.
அப்படிப்பட்ட இமையாத முக்கன் மின் இடையாளோடும் வேண்டினானே, அதை விரும்பி எழுந்தருனாராம் உமையோடு கூடி. சல சல சந்து அகிலோடு உந்தி சந்தனமே கரை சாத்தி எங்கும். சந்துனா சந்தனமும் அகிலும் வாசனை எல்லாத்தையும் எடுத்து வரக்கூடிய அந்த காவிரி ஜல சல சல சலன்னு வராங்க. வந்து அந்த கரை எல்லாத்தையும் சேர்த்துட்டு பல பல வாய்த்தலை ஆர்த்து மண்டி பாய்ந்து இழி காவிரி. இப்படிப்பட்ட வாய்க்கால், வாய்த்தலைனா வாய்க்கால்கள் எல்லாம் மண்டி அப்படியே பாய்ந்து இழி, அருமையான இப்படிப்பட்ட காவிரி. பாங்கரின் வாய் கலகல நின்று அதிரும் கழலான். அப்படியே அந்த சடையில தரித்தவர் பாங்கர், காவிரியை சடையில வைத்து இருக்கக்கூடியவர். கலகல என்று நின்று அதிரும் கழலான். இதே கங்கையை வந்து திருச்சடையில ஏற்றார். அந்த காவிரியை பாங்கரின் அப்படின்னு சொல்றாரு. அந்த பாங்கரின் தான் காவிரியையும் ஒரு பாங்காக வைத்திருக்கக்கூடிய பெருமான். கலகல நின்றதிரும் கழலான், அதே ஒளி ஜல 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 ஜலன்னு அந்த ஒளிரக்கூடிய கழலுடையவர், காலணி உடையவர். காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி, எல்லாராலையும் விரும்பக்கூடிய காட்டுப்பள்ளி உடையான். சொல வல தொண்டர்கள் ஏத்த நின்ற இறை இறைவனுடைய பெருமைகளை எல்லாம் சொல்லக்கூடிய தொண்டர்களெல்லாம் போற்றி வழிபடும்படியாக இருந்த சூலம் அல்லான் கழல், திரிசூலம் வைத்திருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடியை சொல்லுவோமே. அது சொல்றதை தவிர வேற என்ன இருக்கு, அதுதான் முக்கியம். தலை அவிழ் தன் நிற நீலம், நல்ல குளிர்ச்சியான நீலோத்பல மலர், அப்படியே அந்த இதழ் அப்படியே விரிந்திருக்கக்கூடிய நீலோத்பலம். இந்த நீலோத்பலம் மலர் வந்து இப்போ மலர் வந்து இப்ப நமக்கு சிவராத்திரிக்கு ரொம்ப முக்கியமான மலர் அது நீலோத்பலம். நெய்தல், தாமரை, செங்கழுநீரும் இதெல்லாம் மலர்கள் எல்லாம் கலை அவிழும் குழலார் கடிய. அதுனா அந்த கூந்தல் எப்படிப்பட்டதுன்னா தானா வந்து அவிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு நிறைய அந்த கூந்தலுடைய பெண்கள் எல்லாம் விரைந்து காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி. அப்படியே சுவாமியை பார்க்க ஒரே ஆனந்தமா ஒடியாடுவாங்க. அப்படியே அவங்களுடைய கூந்தலெல்லாம் அவிழ்ந்து விழும்படியாக. துளை பயிலும் குழல் அப்படின்னா ஊதாங்குழல், அந்த ஊதுகுழல். யாழ் முரள, யாழ் எல்லாம் ஒலிக்க துண்ணிய இன்னிசையால், நல்லா அற்புதமாக இசைந்த இன்னிசையால் துதைந்த அலை பயில் பாம்பரை ஆர்த்த செல்வர்க்கு. இந்த இசையில பாத்தீங்கன்னா பாம்பெல்லாம் அப்படியே வலையிலேயே இருக்குமா. அப்ப அந்த புற்றுலேயே, அந்த புற்றிலே இருக்கக்கூடிய பாம்பு எடுத்துதான் சுவாமி வந்து என்ன பண்றாருன்னா அறையில் ஆர்த்த இடுப்பிலே கெட்டிய செல்வன் பாம்பை கட்டிக்கிட்டு இருக்காரு அவர் செல்வன். என்ன பாம்பையே கட்டிக்கிட்டு இருக்காரு அவர் பெரிய செல்வன். ஆட்செய அல்லல் அறுக்கலாமே, அவனுக்கு தொண்டு செய்யணும். சிவம் சிவம் பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அந்த பேசக்கூடிய இறைவனுடைய பெருமையை சொல்வதே பெரிய தொண்டு. கை தொண்டு செய்வது இன்னும் சிறப்பு, பொருள் தொண்டு செய்வது அதனிலும் சிறப்பு. அதனால இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது அல்லல் அறுக்கலாமே, அல்லல் தீர்ந்து போயிடும். முடி கையினால் தொடு மோட்டு உழவர். அது என்ன முடினா நாற்றங்கால் இருக்கு இல்லையா, அதை நாற்று முடிகள் அதெல்லாம் பேசுமா கையில் அப்படியே எடுத்துட்டு போவாங்க. அவங்க அவ்வளவு பலசாலிகளா இருப்பாங்க. முன்கை தருக்கை கரும்பின் கட்டி கடையினால் எரி. அந்த வெள்ளத்தெல்லாம் அப்படி ஒரு தட்டு தட்டினாங்கனாலே உடஞ்சிரும். நம்மளால சுத்தியை வச்சுக்கிட்டு எதையா வச்சு இடிக்கணும் வெள்ளத்தை. அவங்க அப்படி கிடையாது, அப்படி கையில கையிலே உடைச்சிருவாங்க. அப்படிப்பட்ட வலிமை மிக்க உழவர்கள் வாழக்கூடிய காட்டுப்பள்ளி காதலித்தான் கரிதாய கண்டன், கரிய கண்டன் உடையவர், கழுத்தில மிடரில அந்த நஞ்சுண்ட கண்டன். பொறி அணி மேனியினானை, நல்ல திருநீர் பூசக்கூடிய திருமேனியுடையவரை உழுகி போதோடு நீர் சுமந்து ஏத்தி முன்னின்று. போதுனா மலரு நீர், பூவும் புண்ணியம் செய்தார்க்கு பூண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். இன்னொன்று அப்பர் பெருமான் வாக்கு, போதோடு நீர் சுமந்து ஏத்தி புகுவார் அவர் பின் சென்று புகுவேன் மாதர் பிறை கண்ணியானே. அந்த பதிகத்துல என்ன திருவையார் பதிகம் அந்த பா அந்த பாத்தீங்கன்னா சொல்லாட்சி ஞானசம்பந்தர் இப்படிப்பட்ட போட்டு போடுற பாருங்க. பித்தா பிறைசூடி கூட ஞானசம்பந்தர் வாக்கு தான். ரேதம் புலியூர் பதியில பித்தா பிறைசூடினே இருக்கு. அந்த மாதிரி நிறைய சொல்லாட்சி நம்ம ஞானசம்பந்தர் இடத்தில் நிறைந்து இருக்கு. அடி கையினால் தொழ வல்ல தொண்டர், திருவடியை கையினாலே வழிபடக்கூடிய நல்ல தொண்டர்கள் அருவினையை துறந்து ஆட்செய்வாரே. அவர்களெல்லாம் பெரிய கொடுமையான தீவினைகள் எது வந்தாலும் அதெல்லாம் ஓடி போயிடும். சாமி அவர்களெல்லாம் ஆட்கொள்வார், காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்றார். எட்டாவது பாட்டு. பிறை உடையான் எல்லாம் நிலவு வைத்திருக்காரு. பெரியோர்கள் பெம்மான் சான்றோர்களுக்கெல்லாம் தலைவன். பெய் கடல் நாள்தோறும் பேணி ஏத்த, எப்படிப்பட்ட திருவடி, இந்த மலர் சிலம்படி, அப்படிப்பட்ட பெருமானை நாள்தோறும் இவங்கெல்லாம் வழிபாடு பண்ணக்கூடிய ஏத்த மறை உடையான், திருமறை வேதன் உடையவன் வேதாந்தன். மறையினா திருமறை திருமுறை எல்லாமே அதில் மறையில் அடங்கும். மழுவாள் உடையான் கையிலே பரசு வச்சிருக்கார். வார் தரு மால் கடல் நஞ்சம் உண்ட, நல்லா நீண்ட கரிய பெரிய அந்த கடலுடைய நஞ்சத்தை உண்டுட்டார் சார். ஆழந்தான் உகந்து அமுது செய்தான். கரை உடையான், அதனாலே கழுத்திலே கரிய நிறமுடையவர். கனலாடு கையிலே கனல் வைத்து ஆடக்கூடியவர் தீயாடியப்பர். கண்ணால் காமனை காய்ந்தான், கண்கால் பார்த்த நிமிஷத்திலே மன்மதன் எரிஞ்சுட்டார். காட்டுப்பள்ளி குறை உடையான், அது என்ன குறைனா குறைகளை சரி செய்யும் திறமுடையான் அப்படி சொல்ற குறை உடையான் அப்படி.
குரல் பூதச் செல்வன் அழகா பேரு சாமிக்கு பாருங்க, குரல் பூதச் செல்வன் அவர். அது என்ன குரல்னா குட்டை, சிறு சிறு குட்டை குட்டையா இருப்பாங்க. அது இந்த குண்டோதரன்லாம் பாத்தீங்கன்னா குட்டை, ஆனா பார்த்தா அப்படி இருப்பாங்க. மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரியது. அது அவங்க எல்லாம் இந்த குட்டை பூதங்கள்லாம் வரும். சாமி வந்து உண்மையாவே அது எல்லாத்தையும் அந்த ஒரு உடல் பலகீனம், உடல் ஊனம் இதெல்லாம் அவர்கிட்ட நடக்காது. அவருக்கு ஏது திட்டு எல்லாத்தையும் தன்வயப்படுத்தக்கூடிய அப்பா. அது ரொம்ப சாமிகிட்ட இருக்கக்கூடிய பெரிய விஷயம். அது குறை கடலே கைகள் கூப்பினோமே. அந்த குறைன்றது பெரிய அறை போல, சின்னதா போட்டா ஒலித்தல். அந்த பாத சிலம்பொலி காட்டிய பரிசும், அந்த சிலம்பினுடைய ஓசையை தான் குறை கடல் சொல்லுவோம். கைகள் கூப்பினோமே, நம்ம எல்லாம் செய்ய வேண்டியது அவன் திருவடியை எப்போதும் மாறாத இன்ப அன்புல வணங்கணும். ஒன்பதாவது பாட்டு. செற்றவர் தம் மரணம் அவற்றை செவ் அழல்வாய் எரி ஊட்டி. யாரு முப்புராதிகள் அந்த பகைக்கிறாங்களே செற்றார்களே அவங்க எல்லாத்தையும் என்ன சுவாமி என்ன பண்றாரு, அந்த உடம்பினால எரியூட்டி நன்றும் கற்றவர் தாம் தொழுதியத்த நின்றான். நல்ல சிவஞானத்தை கற்றவர்களே அப்படிப்பட்டவங்க எல்லாம் வந்து வழிபடும்படியாக நின்ற பெருமான் காதலிக்கப்படும் காட்டுப்பள்ளி, எல்லாராலையும் விரும்பக்கூடிய காட்டுப்பள்ளி. உற்றவர் தாம் உணர்வு எய்தி, அதை பெருமான உணர்வு வயப்படும். அதான் ஈசன் இல்லாத இடம் இல்லை, அவர் எங்கும் நிறைஞ்சிருக்கார். என்னும் புறத்து அகத்து அண்டமும் எல்லா இடத்தும் நிறைஞ்சிருக்கான்ற உணர்வு எய்தி நல்ல உம்பர் உள்ளார் தொழுது ஏத்த நின்ற, நல்ல தேவர்களெல்லாம் தொழுது ஏத்த நின்ற எம்பெருமான் வழிபடப்படும்படியாக பெற்ற மரும், பெற்றம்னா விடை, காளையப்பர் இடமம், அது மேல இருக்கக்கூடிய பெருமான் அல்லல் பேசுவதும் மற்றோர் பேச்சிலேயே பேச்சிலோமே. பெருமானை பற்றி பேசக்கூடிய பேச்சு தான் பேச்சு, மற்ற பேச்சு எதுவும் பேச்சே கிடையாதுன்றார். இனிமே பேச்சே பேசக்கூடாதுன்றார். பெருமானை பத்தி பேசுனா பேசல, நடைய கேட்டுப்பா. உண்மையிலே இதை விட வேற இருந்தது எதுவும் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. அப்பாவுடைய பேச்சு தான் பேசு. பெருமற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. ஒன் துயர் ஆர் துகில் ஆடை மெய் போர்த்து, யார் பௌத்தர்கள் அந்த சிவந்த ஆடையை உடலை போர்த்து, உச்சி கொளாமை உண்டே உரைக்கும். அந்த உச்சி பொழுதுல நிறைய சாப்பிடுவாங்க, வயிறு முழுக்க முழுக்க சாப்பிடுவாங்க. கொல்லாமைனா வயிறு கொள்ளாத அளவுக்கு சாப்பிடுவாங்க. யாரு? குண்டர்கள். அப்படி குண்டாக்கூடிய அரை குறையில்லார், இடுப்புல வந்து அந்த கூரை, அரை கூரை இல்லார். கூரைன்றது ஒரு ட்ரெஸ். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம், அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. சுந்தர வாக்கு. இந்த பிறப்புல சாப்பாடு, உனக்கு ட்ரெஸ், இது தவிர வேற எந்த மனிதனுக்கு வேண்டியது இருக்கு? அது சாமியை கும்பிடு கட்டாயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா இந்த பிறவி முடிச்சவன் நமக்கு அடுத்து என்ன பண்ண, அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு அடுத்து பாருங்க, இந்த பிறப்புல இந்த தேவையானதை கொடுத்துட்டாரு. அடுத்து உனக்கு அம்மைன்னா அடுத்த நிலை எதுன்னா சிவலோகத்தை ஆளக்கூடிய வல்லமை கொடுக்கிறாரு உனக்கு சாமி. இது வந்து சுந்தரர் வாக்கு. அப்படி கூட இல்லார் கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர். இந்த மாதிரி உடை இல்லாம இருக்கக்கூடிய அந்த சமணர்களுடைய கூறுவதெல்லாம் ஒரு குணமே இல்லை. அதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட மறையவன் மாலும் காணா, யாரு? பிரம்மனும் திருமாலும் காண முடியாத ஆதி நான் உரை ஆதி நாயகன் உரையக்கூடிய காட்டுப்பள்ளி வண்டமரும் மலர் கொன்றை மாலை வார்சடையான் கடல் வாழ்த்துவோமே. எப்படிப்பட்ட வண்டுகளெல்லாம் மொய்க்கக்கூடிய தேன் நிறைந்த அந்த கொன்றை மாலை வார் சடை அப்படின்னா ஒளி பொருந்திய இன்னொன்று தேன் வார்த்து ஒழுகக்கூடிய அந்த திருச்சடையிலே மலர்கள் வைத்து அவனை திருவடியை வாழ்த்தும் வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்தமா மலர் கொண்டு தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலம். அதை வாழ்த்தணுமே, பெருமானை போற்றி செய்யணுமே, வாழ்க வெல்க சொல்லணுமே. பொன்னியல் தாமரை நீலம் நெய்தல், நல்ல தாமரை பூவு நீலோத்பலம் நெய்தல் போதுகளால், போதுன்னா மலர், போதுகளால் பொலி வெய்து பொய்கை, அப்படிப்பட்டபடியா அந்த குளம் பொய்கை குளம், அப்படி இருக்கக்கூடிய வளமான இடம் இது. கன்னியர் தாம் குடை காட்டுப்பள்ளி, அப்படி இருக்கக்கூடிய அந்த குளத்திலே கன்னியர்களெல்லாம் குடைந்தாடி, அந்த திருவாசத்தோட குடைந்தாடி ஆடுவோமே. குடைந்தாடுதல்னா அதுல இறங்கி குளித்தல் தான், வேற ஒண்ணுமே இல்லை. அப்படியே அந்த நீர்நிலைகளை எப்பவுமே இறங்கி குளிக்கிறதுனால உஷ்ணம் ரொம்ப வேகமா குறைஞ்சிரும் உடம்புல, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட குடைந்து ஆடக்கூடிய காட்டுப்பள்ளி காதலனை கடல் காளியர் கோன். காதல்னா தன்னை சொல்றாரு, நான் ரொம்ப அப்பா மேல ஆசை எனக்கு, அப்படிப்பட்ட காதலனை கடல் காளியர் கோன், இந்த கடல் சூழ்ந்த சீர்காழியினுடைய மன்னன் துண்ணிய இன்னிசையால் துதைந்து, அப்படிப்பட்ட ஒரு பொருந்திய இன்னிசையை பண்ணி துதைந்துனா அதுலயே மூழ்கி சொல்லிய ஞான சம்பந்தன், சொன்னது யாருன்னா ஞான சம்பந்தன், நல்ல தன்னிசையால் சொன்ன மாலை பத்தும். இது சாமியே டியூன் போட்டிருக்காரு. அதாவது பன்முறையில எப்படி பாடினாரு ஞானசம்பந்தரே, இது வாக்கு. இது வந்து தனது இசையால் பாடிய சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார். அப்படி தாங்குதல் என்ன அர்த்தம்னா பதிகத்தை உள்வாங்குதல்னு அர்த்தம். தாங்குதல்னா ஒண்ணு இந்த புத்தகத்தை எடுத்து நம்ம தலைமையில வச்சுக்கிட்டா அதுவும் கரெக்டு தான், அதுவும் நல்லதுதான். ஆனா தாங்குதல்ங்கிறது உள்ளத்துல வைக்கணும். இந்த பதிகத்தை யாரெல்லாம் அந்த நெஞ்சில தாங்குறாங்களோ அவங்கெல்லாம் வல்லவர்கள். புகழ் தாங்குவாரே புகழடைவார்கள். இது தாங்கணும்னா புகழ் நம்மை தாங்கும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.